Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு 4 பொருள் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்க சொல்லும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு 4 பொருள் தான் தேவை. பால் 1/2 லிட்ரு, custard powder 2 table spoon, சர்க்கரை அரை கப்பும், கொஞ்சம் அகரகர். இது சைனா கிராஸ் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு 1/2 லிட்ரு பாலை நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கோங்க. கஸ்டர்ட் பவுடரை 1/4 கப்பு பாலில் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. பால் நல்லா காயட்டும். அது அடி ஒட்டாமல் நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா கொதி வந்த உடனே அந்த அகரகரை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரையும் இப்போ சேர்த்துக்கலாம். அரை கப்பு சர்க்கரை அளவு சொல்லியிருக்கேன், இது சரியாக இருக்கும். இப்போ போட்டுருக்க அகரகரும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரணும். அகரகர் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி ஒட்டாமல் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு அது கொஞ்சம் கரைஞ்சி வந்தவுடனே கரைச்சி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் மில்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. ஏன்னா கஸ்டர்ட் மில்க் சேர்த்த உடனே நல்லா கெட்டியாகும். கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. அது ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடுங்க. எனக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம எந்த மோல்டில் ஊற்ற போகிறீங்களோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் நட்ஸை தூவி விட்டுக்குங்க. இல்லை டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அதுக்கப்புறமா இதை வடிகட்டிக்குங்க. ஏன்னா அகரகர் 1-2 கரையாமல் இருந்தாலும் இந்த ஃபில்டரில் வந்துடும். உங்களுக்கு ஃபுல்லாக கரைஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டி நல்லா சமம் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணி விடுங்க. டேப் பண்ணிவிட்டு அப்படியே செட் பண்ணிவிடுங்க. ஒரு 1 ஹவர் 2 ஹவருக்கு விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு 1 ஹவர் வச்சு வெளியே எடுத்து அன்மோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இந்த புட்டிங் இருக்கும். பால் வச்சு எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் பண்ணுற நேரம் தான் குறைவு, ஆனால் ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே அதிகம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.